வீடியோவோட கண்டினியூஷன் வந்து இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கும். இதோட கண்டினியூஷன் செகண்ட் பார்ட் தான். இந்த புழு பாருங்களேன் எப்படி ஊறி போகுது அப்படிங்கிறத பாருங்களேன், எப்படி போகுதுன்னு பாருங்களேன். அது உள்ளு உள்ளு போயிடுச்சு, உள்ளு போயிடுச்சு.
அம்மா உள்ள.
ஆமாம், இப்போ இதுலேருந்து ஓப்பன் பண்ணிக்க. அப்புறம் இந்த டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிலோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இது நூறு கிராம் நூறு கிராம் டேஸ்ட்டுக்காக. ஏன்னா இவ்வளோ காஸ்ட்லி இல்லையா, தௌசண்ட் ருபீஸ். இது வந்து two thousand hun hundred rupees வந்து ஒன் கேஜி. நூறு கிராம் வந்து இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். பேர் எழுதி கொடுத்துருங்க, டேஸ்ட்டை பார்த்துக்கிட்டு நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தது. பட் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா புழு அதில் இருந்தது. என்ன கொடுமைன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பேக்கெட் இன்னொன்று ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் இருந்தது. மாவு மாதிரி அவ்வளோ நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு அது எத்தனை புழு இருந்து வயிற்றுக்குள்ளே போச்சோ எனக்கு தெரியல. இப்போ இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலி புழு வந்து ஆக்சுவலி இருக்கும் தான் இனிப்பு வகைகளில் நம்மளோட பழம் அதிலலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது பண்ணலாமா வேணாமான்ற யோசனையெல்லாம் எனக்கு வரல. ஏன்னா நான் ஒன்று ஒன்றே இருக்கும் ஒரு வேளை இது மாதிரி இதில் ஸ்டார் ஃப்ரூட்லலாம் இருக்கும், பார்த்து வாங்கி சாப்பிடுங்கன்றதை எனக்கு மென்ஷன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பார்த்துக்கோங்களேன்.
இதுல ஒன்றும் இல்லையாம்மா?
இதில் வந்து ஆக்சுவலி இந்த பர்டிகுலர் இதில் வந்து இல்லை இல்லை. அடுத்து இதை ஓப்பன் பண்ணுறேங்க. இதில் இல்லை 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 இல்லைடா
ம்,
இல்லை.
இல்லை இல்லை.
அடுத்தது my God, இதில் இருக்குதுங்க, இதில் இருக்குதுங்க, இதில் இருக்குதுங்க. அங்கே பாருங்க, அங்கே முட்டையை போட்டு வச்சுருக்கத பாருங்க. அங்கே எம்புட்டுன்னு தெரியுதுங்களா? அங்கே முட்டை ஃபுல்லாக நர நரன்னு. எனக்கு இதை பார்த்துட்டு தாங்க தோணுச்சு. பாருங்க அங்கே எத்தனை தாண்டி புழுன்னு, எவ்வளோ பெரிய புழு பாருங்க, பாருங்க.
புழு புழு புழு.
பன்னி.